கிசான் திட்டத்துல 2000 ரூபாய் வர திட்டம் நிறைய விவசாயிகளுக்கு வந்து இந்த இருக்கிற அதிகாரிகளால் நிறுத்தப்பட்டிருக்கு. அது வந்து மத்திய அரசு கொடுக்கறது கூட இங்க கொடுக்காம இருக்காங்க.
அதான் நிறைய இல்ல, அது ஒண்ணு வந்து மத்திய அரசு வந்து தொடக்கத்துல வந்து அதிக அளவுல அங்க மக்களுக்கு அந்த நல்ல ஒரு ஆண்டுக்கு வந்து 6000 ரூபாய், 2000 2000 2000 ரூபான்னு சொல்லிட்டு 6000 ரூபாய் வந்து கொடுக்கறதுக்கு திட்டம் தொடங்கினாங்க. கிட்டத்தட்ட ஒரு 12 கோடி மக்களுக்கு, 12 கோடி விவசாயிகளுக்கு. அதன் பிறகு அது வந்து 6 கோடியா குறைஞ்சிடுச்சு. tamilnadu ல இன்னும் கொஞ்சம் குறைஞ்சிடுச்சு. அதுல அதெல்லாம் அது குறைக்க கூடாது. அதெல்லாம்
சார், ஒன்றியத்தில் ஆளும் பாஜக அரசும் விளம்பரம் செய்துன்னு சொல்றீங்களா?
இது மாதிரி ஏதாவது கேட்கணும், நான் அதுக்கு பதில் சொல்லணும். அதாவது இது விவசாயிகளோட பிரச்சனையை வந்து நீங்க மத்திய மாநில அரசு இணைந்து செயல்படுத்தணும். எங்களுடைய நோக்கம் அடிமட்ட கோரிக்கையில் வந்து குறைந்தபட்ச ஆதரவு விலையை உயர்த்துங்கள். கரும்புக்கு 5000 ரூபாய் ஒரு டன்னுக்கு, நெல்லுக்கு 3500 ரூபாய் ஒரு குவிண்டாலுக்கு 100 கிலோ. அதை அறிவிங்க. ஏன்னா இதுக்கு முன்பு வந்து மத்திய அரசு என்ன பாத்தீங்கன்னா ஆண்டுதோறும் 50 ரூபாய், 75 ரூபாய், 78 ரூபாய், 83 ரூபாய் தான் குறைந்தபட்ச ஆதரவு விலையை நெல்லுக்கு வந்து உயர்த்திட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்துல அப்ப இருக்கிற இதுக்கு இன்றைக்கு முந்தைய இருக்கிற அரசெல்லாம் வந்து 700 ரூபாய் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க ஊக்கத்தொகைன்னு. இப்போ இருக்கிற அரசு பாத்தீங்கன்னா ஊக்கத்தொகை வந்து 120 ரூபாய், 130 ரூபாய் ஊக்கத்தொகை கொடுக்கறதுனால விவசாயிகள் எந்த பயனும் இல்லை அதுல.
ஈவிகே சார்.
அது இப்போ சற்று முன் வந்து காங்கிரஸ் முன்னாள் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், இன்றைய சட்டமன்ற உறுப்பினர் EVKS Elangovan அவர்கள் காலமானார் என்ற செய்தி கேட்டவுடன் எங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி. தமிழக அரசியலில் நீண்ட காலமாக ஒரு சிறந்த தலைவராக, காங்கிரஸ் கட்சி முன்னாள் தலைவராக சிறப்பாக செயல்பட்டவர். அவரை இழந்து வாடும் அவர் குடும்பத்தினருக்கும் அவர் கட்சி நிர்வாகிகளுக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவிக்கின்றோம்.
சார், பெஞ்சல் புயல் காரணமாக பல்வேறு மாவட்டங்களில் நிவாரணத் தொகை வழங்குறாங்க. திருவண்ணாமலை மாவட்டத்தில் விவசாயம் நிறைந்த மாவட்டம், பல்வேறு பயிர்கள்லாம் இது ஆயிடுச்சு, நாசமாயிடுச்சு. ஆனால் அரசு இது வரைக்கும் செவி சாய்க்கல. நீங்கள் வலியுறுத்துவீங்க.
அதாவது சமீபத்தில் நடந்த இந்த பெங்கல் புயல் பிறகு இன்னும் எந்த பகுதிக்கும், திருவண்ணாமலை மாவட்டம் மட்டும் கிடையாது, கடலூர் மாவட்டத்துக்கும் சரி, கள்ளக்குறிச்சியும் சரி, திருவண்ணாமலையும் சரி, கிருஷ்ணகிரி, தருமபுரி, எந்த மாவட்டத்துக்கும் நிவாரணம் வந்து போய் சேரல. விழுப்புரம் மாவட்டம் எந்த மாவட்டத்துக்கும் நிவாரணம் போய் சேரல. நாங்க போய் செய்தி வந்துட்டு இருக்குது, எல்லாம் கஷ்டத்துல இருக்கிறாங்க இன்னும். அதாவது இந்த வெள்ளம், அதாவது திமுக அரசால் நடந்த வெள்ளம், தென்பெண்ணையில திமுக அரசால் நடந்த வெள்ளம் அது. சாத்தனூர் அணையை வந்து விடிய காலையில முன் அறிவிப்பு இல்லாம கிட்டத்தட்ட திறந்ததுனால 1,70,000 கனஅடி ஒரு வினாடிக்கு திறந்ததுனால மிகப்பெரிய வெள்ளம் வந்து அவங்க வீடு ஈடு நாசமாயிடுச்சு. கிட்டத்தட்ட இந்த வெள்ளத்தினால, தென்பெண்ணை வெள்ளத்தினால 19 பேர் இறந்திருக்கிறாங்க. இந்த பெங்கல் புயல்னால கிட்டத்தட்ட ஒரு 30-33 பேர் இறந்திருக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு இன்னும் எங்கேயும் போய் சேரல, இன்னும் சாப்பாட்டு வழி இல்லாத ஒரு சூழல் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, நான் முதலமைச்சரை கேட்ட கேள்வி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி அங்க வந்து வெள்ளம் வந்ததுன்னா அங்க இருக்கிற மக்களுக்கு ஒரு வீட்டுக்கு 6000 ரூபாய் கொடுக்குறீங்க நிவாரணமா. சென்னையில வெள்ளம் வந்ததுன்னா 6000 ரூபாய் கொடுக்குறீங்க ஒரு குடும்பத்துக்கு. அது என்ன வட மாவட்டத்துல குறிப்பாக கடலூர், விழுப்புரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, கிருஷ்ணகிரி, தருமபுரிக்கு அது என்ன 2000 ரூபாய் கொடுக்குறீங்க? என்ன பாரபட்சம் அது? சென்னைக்கு ஒரு நீதி, கடலூருக்கு ஒரு நீதி, திருவண்ணாமலைக்கு ஒரு நீதியா? ஏன் சென்னையில மக்கள் எல்லாம் அங்க என்ன புண்ணியம் பண்ணிருக்கவங்களா, இல்ல திருவண்ணாமலையில இருக்கிறவங்க பாவம் பண்ணிருக்கவங்களா? அங்க 6000 ரூபாய், இங்க 2000 ரூபாய் என்ன அது? அப்ப உங்க மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க? அது என்ன, என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு வன்மமான செயலா நான் பாக்குறேன். நானு எல்லாத்துக்கும் சமமான கொடுக்கணும் தானே. நீங்க கொடுக்கறது 2000 ரூபாய் ப்ளீச்சிங் பவுடருக்கே ஆகாது. அவ்வளவு வீட்டை சுத்தப்படுத்தி பண்ண முடியும், செய்ய முடியல அதுல. அது மட்டும் இல்ல, இன்னொன்னு பாத்தீங்கன்னா சமீபத்துல முதலமைச்சர் சட்டமன்றத்துக்குள்ள இந்த டங்ஸ்டன் சுரங்கம் மேலூர், மதுரை மேலூர் அருகில் உள்ள அரிட்டாப்பட்டியில டங்ஸ்டன் சுரங்கம் தொடங்குவதற்கு அங்கே கிட்டத்தட்ட ஒரு 5500 ஏக்கர் பரப்பளவுல வந்து அதை எடுத்து கையகப்படுத்தி மத்திய அரசு அதுல வந்து டங்ஸ்டன் சுரங்கம் தொடங்குவதற்கு ஏலம் விட்டிருக்கிறாங்க. 10 மாதம் அமைதியா இருந்த திமுக அரசு இன்று அங்க மக்கள் எல்லாம் போராட்டம், எங்களை போன்ற அரசியல் கட்சிகள்லாம் கேள்வி கேட்ட உடனே இன்னைக்கு அப்படியே உல்டாவாகி நாங்களே இதை எதிர்க்கிறோம், நாங்க வந்து அதை தொடக்கத்துல எதிர்த்துருக்கோம், சும்மா பொய் அதெல்லாம். இந்த டங்ஸ்டன் சுரங்கம் யாரு தொடங்க போறாங்க தெரியுமா? தூத்துக்குடியை அழித்த ஸ்டெர்லைட் நிறுவனம் அவர்கள் தான் தொடங்க போறாங்க. அப்போ நீங்க புரிஞ்சுப்பீங்க, tamilnadu மக்கள் புரிஞ்சுப்பீங்க. ஸ்டெர்லைட்டு, வேதாந்தா, தூத்துக்குடி, திமுக அரசு அப்படின்னா நீங்க இந்த கனெக்ஷன்லாம் நீங்க பார்த்துப்பீங்க. இதனாலதான் ஆர்வமா டங்ஸ்டன் டங்ஸ்டன் சொன்ன உடனே, ஏன்னா அதெல்லாம் வந்து விவசாய நிலம், நம்முடைய கடந்த கால பாரம்பரியம், கலாச்சாரம் எல்லாமே அங்க அடையாளங்கள் அங்க அவ்வளவு இருக்கு, அந்த பகுதியில இருக்கு. அங்க இதெல்லாம் அழிச்சிட்டு டங்ஸ்டன் யாருக்கு? ஸ்டெர்லைட் நிறுவனத்துக்கு தாரவாத்து கொடுக்க திட்டமிடும் மிகப்பெரிய ஒரு திட்டமா நான் பாக்குறேன் நான் அதுல. அதனால நிச்சயமா பாட்டாளி மக்கள் கட்சி அங்க டங்ஸ்டன் சுரங்கம் வருவதற்கு ஒரு பொழுதும் அனுமதி நாங்க கொடுக்கறதுக்கு அத்தனை மிகப்பெரிய எதிர்ப்பு, நாங்க கடுமையா போராட்டங்கள் நாங்க செய்வோம், செய்ய திட்டமிட்டு இருக்கிறோம். அதே வேளையில இதற்கு முதலமைச்சர் அவர்கள் வந்து சட்டசபையில ஆவேசமா பேசினார்.
நான் பதவியில் இருக்கிற வரைக்கும் டங்ஸ்டன் சுரங்கம் தொடங்க விடமாட்டோம் என்று சொன்ன முதலமைச்சர் ஏன் என்எல்சி சுரங்கம் தொடங்குவதற்கு விரிவாக்கம் செய்வதற்கு நீங்க ஏன் எதிர்க்கல நான் கேட்கிறேன். மதுரைக்கு ஒரு நியாயம், கடலூருக்கு ஒரு நியாயமா? என்எல்சி நிறுவனம் கடலூர்ல அதாவது முப்போகம் விளைகின்ற விவசாய நிலம் ஏற்கனவே 50,000 ஏக்கர் அழிச்சிட்டாங்க. இன்னும் 50,000 ஏக்கர் நிலத்தை அழிக்கிறதுக்கு துடிச்சிட்டு இருக்கிறாங்க. அதற்கு திமுக அரசு, திராவிட மாடல் திமுக அரசு முழு ஆதரவு கொடுத்து அதை நிலத்தை அழிக்கிறதுக்கு திட்டமிட்டு இருக்கிறாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. அப்போ முதலமைச்சர் ஏன் கடலூர் மாவட்ட மக்கள் மக்களா இல்லையா? இல்ல கடலூர் மாவட்டத்தில் உள்ள நிலம் விவசாய நிலம் அது நிலமா இல்லையா? அங்க விவசாயிகள் இல்லையா? இதுவும் தானே நிலக்கரி சுரங்கம், டங்ஸ்டன் சுரங்கம் நீங்க எதிர்க்கிறத முதலமைச்சர் நிலக்கரி சுரங்கத்தை எதிர்க்கணும்ல நீங்க? என்ன ஒரு பாரபட்சம் அப்ப இதுல? இதுல இருந்து தெரியுது முதலமைச்சருடைய வேடம், இரட்டை வேடம் தெரியுது. நாடகம் நடிச்சிட்டு இருக்கிறாங்க இவங்க எல்லாம். எவ்வளவு பெரிய அழிவு இதுங்க. விவசாய நிலம் முப்போதும் விளைகிற நிலம், பொன்னான நிலம், அது இல்லாம டெல்டா பகுதி, அது காவிரி டெல்டா பகுதி, அது அழிக்கிறது துடிச்சிட்டு நாங்க எவ்வளவு போராட்டம் பண்ணோம். அப்பெல்லாம் ஒட்டுமொத்தமா அந்த மக்களை விரட்டி அங்க இருக்க விவசாய நிலத்தை இந்த நெல்லு விளைகிற பயிரெல்லாம் மிஷின்லாம் பொக்லைன் வச்சு அழிச்சதெல்லாம் காட்சியெல்லாம் நம்ம பார்த்தோம். ஆனா முதலமைச்சருக்கும் விவசாயத்துக்கும் எந்த சம்பந்தமே கிடையாது. அவர் சொல்ற அந்த முதலை கண்ணீர் எல்லாம் டங்ஸ்டன் நிலம், டங்ஸ்டன் சுரங்க நிலக்கரி, நான் டங்ஸ்டன் சுரங்கத்தை நான் இருக்கிற வரைக்கும் நான் விட மாட்டேன்னா அதே நிலைப்பாடு நீங்க என்எல்சி எடுங்க. என்எல்சி கடலூர் மாவட்டத்தில் உள்ள விவசாயிகளுக்கு, மயிலாடுதுறை மாவட்டத்தில் விவசாயிகள், இவங்க எல்லாம் அரியலூர் மாவட்டத்தில் விவசாயிகள் எல்லாமே பாதிப்பு. அதனால இதை முதலமைச்சர் வந்து அறிவிக்கணும். என்னன்னு, நிலக்கரி சுரங்கத்தை விரிவாக்கத்துக்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், விவசாய நிலத்தை நாங்கள் பாதுகாப்போம், இந்த நிலம் வருங்கால சந்ததியினருக்கு சோறு கொடுத்துட்டே இருக்கும், உணவு கொடுத்துட்டே இருக்கணும், அந்த நோக்கத்துக்காக நாங்கள் இந்த நிலத்தை பாதுகாப்போம் முதலமைச்சர் அறிவிக்கணும். அடுத்தது, சமீபத்தில் சட்டசபை 2 நாள் சட்டசபை நடந்தது. அதாவது திமுக ஆட்சி வருவதற்கு முன்பாக பல வாக்குறுதிகள் கொடுத்தார்கள். அதில் ஒரு முக்கியமான வாக்குறுதி, நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் குறைந்தது 100 நாட்கள் சட்டசபையை நாங்கள் நடத்துவோம், அந்த சட்டசபை நடப்பு நேரலை தொலைக்காட்சி லைவ் டெலிகாஸ்ட் அதை நாங்கள் ஏற்படுத்துவோம் என்று சொன்னார்கள். ரெண்டுமே செய்யல, ரெண்டுமே ஏமாத்திட்டாங்க, மக்களை ஏமாத்திட்டாங்க. எவ்வளவு தெரியுமா இந்த ஆண்டு சட்டமன்றம் நடந்தது? எத்தனை நாட்கள் நடந்தது தெரியுமா? 18 நாட்கள். வெறும் 18 நாட்கள் இந்த ஆண்டு 2024 வெறும் 18 நாட்கள் tamilnadu சட்டசபை கூடியிருக்கிறது. இதெல்லாம் நினைச்சு பார்த்தாலே இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஜனநாயகத்துக்கு எதிரான செயலா நான் பாக்குறேன். Anti democratic.
ஏன்னா குறைஞ்சது 100 நாட்கள் நடத்தணும். இருக்கிறது 234 சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. அவங்களுடைய தொகுதி பிரச்சனை எல்லாம் வெறும் 18 நாள்ல பேச முடியுமா? அந்த 18 நாட்கள்ல பாத்தீங்கன்னா 4 நாட்கள் வந்து இவங்க இறந்துட்டாங்க அவங்க இறந்துட்டாங்கன்னு சொல்லி அவைய ஒத்தி வச்சுட்டீங்க.
பில்ஸ் சட்டம் பில்ஸ் கொண்டு வர்றோம்.
ஆமா, பில்ஸ் கொண்டு வர்றது, அதுக்கப்புறம் வந்து ஆளுநர் உரை அப்படிலாம் சொல்லி முடிச்சிட்டீங்க. அது வெறும் 14 நாட்கள் நடத்தி அது எத்தனை மசோதா, அதுவும் கிட்டத்தட்ட எத்தனை 18 மசோதா, 16 மசோதாக்கள் ஒரே நாள்ல 16 மசோதாக்கள், எந்த விவாதம் கிடையாது.
16.
இப்படி ஒரு ஆட்சி நடக்குது. இதுதான் திராவிட மாடல்ல, இதுதான் திராவிட மாடல். உங்க திராவிட மாடல்ல மக்களை ஏமாத்துறது. வெறும் 14 நாள் இவ்வளோ tamilnadu டில் இவ்வளோ பிரச்சனைகள் ஓராண்டுக்கு 14 நாள் நீங்க சட்டமன்றம் நடத்துறீங்க. உங்களுக்கு வாக்குறுதி வேற கொடுத்துருக்கீங்க. இதெல்லாம் மக்கள் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க.
திமுக அரசின் சிறப்பான செயல்பாட்டால் 2026 சட்டமன்ற தேர்தலில் 234 தொகுதிகளிலும் திமுக வெற்றி பெறும் சொல்லி அமைச்சர் சேகர் பாபு சொல்லியிருக்காரு.
300 தொகுதியில் ஜெயிச்சிருவாங்க, பார்க்க தானே போறோம். மக்கள் வந்து மிகுந்த கோபத்துல இருக்கிறாங்க. கோபம்னு நான் சொல்ல மாட்டேன், ஆத்திரத்துல இருக்கிறாங்க, காத்துட்டு இருக்கிறாங்க அதெல்லாம். அதனால நிச்சயமா மக்கள் எங்க போனாலும், ஏன்னா இவங்களுடைய நிலைப்பாடு, இவங்க சொல்ற அதாவது இன்னொன்னு அந்த அதானி பிரச்சனை. இந்த அதானி பிரச்சனையை செந்தில் பாலாஜி கிட்ட கேட்கறாங்க. அவர் சொல்றாரு, அதானி கிட்ட நாங்க நேரடியா நாங்க மின்சாரம் வாங்கல. இது எப்படி தெரியுமா இருக்கு, லஞ்சம் கேட்கிறப்போ ஏய் கையாங்கையில நேரடியா கொடுக்காத, டேபிள் வச்சுட்டு போ. கேட்ட நேரடியா நான் வாங்கல, டேபிள் வச்சுட்டு போனாங்க. அப்படிதான் இருக்கு. அதாவது SECI இருக்கு, solar energy corporation of India. இது மத்திய அரசு நிறுவனம். இந்த மத்திய அரசு நிறுவனம் இந்தியாவில் உள்ள சூரிய ஒளி மூலமாக மின்சாரம் தயாரிக்கின்ற நிறுவனங்களிடம் மின்சாரத்தை பெற்று அது மாநில அரசுகளுக்கு விற்று கொண்டிருக்கிறது. அந்த நிறுவனத்துல அதானி தான் அதிக அளவில் அந்த நிறுவனத்துக்கு வந்து மின்சாரம் வழங்குகின்றார், அதிக விலையில 2 ரூபாய் 61 பைசால. இந்த 2 ரூபாய் 61 பைசா அதே ஆண்டுல 2 ரூபாய்க்கு ஒரு யூனிட், 2 ரூபாய்க்கு வந்து tamilnadu டில் பல தனியார் நிறுவனங்கள் வந்து முன் வந்தார்கள். நாங்க கொடுக்கிறோம் 2 ரூபாய்க்கு ஒரு யூனிட் கொடுக்கிறோம் முன் வந்தார்கள். ஆனா அதை விட்டுட்டாங்க இவங்க. 2 ரூபாய் 61 பைசா ஒரு யூனிட்னு சொல்லிட்டு நிர்ணயம் பண்ணி அந்த SECI மூலமா வாங்கியிருக்கிறாங்க. அந்த SECI யார்கிட்ட இருந்து வாங்குறாங்க? அதானி கிட்ட இருந்து வாங்குறாங்க. அவ்வளவுதான். அமெரிக்கா நீதிமன்றத்துல ஒரு வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறாங்க நியூயார்க்ல. அந்த வழக்குல என்ன சொல்லியிருக்கிறாங்க? இந்தியாவில 5 மாநிலங்கள்ல ஊழல் நடந்திருக்கு. அந்த ஊழல் யாருன்னா அதானி வந்து அந்த 5 மாநிலங்கள்ல பணம் கொடுத்து அதானியுடைய மின்சாரம் SECI மூலமாக மாநிலங்களுக்கு விநியோகம் செய்கின்ற ஒரு மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்குன்னு அமெரிக்காவில வழக்கு பதிவு பண்றாங்க. அந்த வழக்கு வந்து பல விசாரணை நடத்தி தான் பதிவு பண்றாங்க. அமெரிக்கால சும்மாலாம் பதிவு பண்ண மாட்டதில்ல, எல்லாமே ப்ரூஃப் வச்சு தான் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல tamilnadu டான்ஜெட்கோ பேர் வருது. அதுல இதை கேட்டா இதுக்கு விசாரணை நடப்பீங்களான்னு கேட்டா முதலமைச்சர் சட்டமன்றத்தில் சொல்றாரு, அதானி மீது JPC joint parliamentary committee அதை நடத்துவதற்காக பாமக ஆதரவு கொடுக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி சட்டமன்றத்தில் கேட்கிறார். இந்த கேள்விக்கு நான் அவர் கேட்கறதுக்கு 4 நாட்கள் முன்பே நான் பதில் சொல்லிட்டேன். நான் சொன்ன பதில் வந்து, அதானியை மிகப்பெரிய அளவில் விசாரணை நடத்துங்கள், அது JPC மூலமா நடத்துங்க, CBI மூலமா நடத்துங்க, இன்கம் டாக்ஸ் மூலமா, ED மூலமா, ஏன் அமெரிக்காவில் FBI மூலமா நடத்திட்டு போங்க, எல்லா வகையிலையும் விசாரணை நடத்துங்க, அதானியை நடத்துங்க, நாங்க ஆதரவு கொடுக்கிறோம். நாடாளுமன்றத்துக்கு உள்ளே ஆதரவு கொடுக்கிறோம், வெளியிலே ஆதரவு கொடுக்கிறோம். அதே வேளையில டான்ஜெட்கோ பேரு, tamilnadu மின்சாரத்துறை பேரு அமெரிக்கா நீதிமன்றத்தில் வந்திருக்கு, ஊழல் குற்றச்சாட்டுக்காக வந்திருக்கு. அதற்கு நீங்கள் CBI விசாரணை நடத்துவீங்களான்னு நான் கேட்ட கேள்விக்கு இன்னைக்கு வரைக்கும் பதில் கிடையாது.
திமுக ஆட்சியில தமிழகத்தில்
இல்ல முடிச்சு இன்னைக்கு வரைக்கும் பதில் கிடையாது. மௌனமா இருக்கிறாங்க. அப்ப மௌனம் எதுக்கு அறிகுறி? நாங்க தப்பு பண்ணிருக்கிறோம், அதனால நாங்க விசாரணை நடத்த மாட்டோம். மடியில கனம் இருந்ததுன்னா உங்களுக்கு பயம் இருக்கும், மடியில கனம் இல்லைன்னா நீங்க விசாரணை நடத்திட்டு போக வேண்டியதானே. நீங்க சொன்னது நான் ஏத்துக்கிறேன்ல, நாங்க சொன்னது நீங்க ஏத்துக்க வேண்டியதானே. நீங்க JPC கேட்டீங்க, நான் சரின்னு சொல்றோம். நாங்க CBI விசாரணை நடத்துன்னு கேட்கிறோம். tamilnadu பேர் வந்து கப்பல் ஏறிட்டு போயிட்டு இருக்கு அமெரிக்காவில், அசிங்கமா இருக்குது இதெல்லாம். இதுக்கு விசாரணை நடத்துனா நாங்க நேரடியா அதானி கிட்ட வாங்கல, மறைமுகமா வாங்கியிருக்கிறோம். இதெல்லாம் ஒரு பதில்.
திமுக ஆட்சியில தமிழகத்தில் கட்டப்பட்டுள்ள பாலங்கள், திட்டங்கள் அனைத்தும் உறுதித்தன்மை இல்லாம இருக்குன்னு சொல்லி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு.
திருவண்ணாமலை மாவட்டம் தண்டமலை பகுதியில சில மாதங்கள் முன்னாடி கட்டி முடிச்சு இது 16 கோடியில
உங்க கருத்து?
எது?
திமுக ஆட்சியில கட்டப்பட்டுள்ள கட்டிடங்கள், பாலங்கள் அனைத்தும் உறுதித்தன்மை இல்லாமல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி ஒரு குற்றச்சாட்டு முன் வச்சிருக்காரு.
அந்த குற்றச்சாட்டுக்கு வந்து நாங்களும் அதுக்கு ஆதரவு கொடுக்குறோம். அந்த குற்றச்சாட்டுக்கு ஆதரவு கொடுக்குறோம். ஏன்னா இவங்க எல்லாமே வந்து எல்லாமே அது லஞ்சம் வாங்கிட்டு தான் எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறாங்க. தரமில்லாத இது போன்ற கட்டிடங்கள், பாலங்கள், சமீபத்துல பார்த்தோம் இவ்வளவு பெரிய பாலம், அதுக்கு வந்து பிரம்மாண்டமா வந்து தொடக்க விழாலாம் செஞ்சாங்க. அது இல்லாம அது ஒரு 3 மாதம் 4 மாதத்துக்கு முன்பு தான் அதுக்கு பண்ணாங்க. இப்ப பாலம் பார்த்தா பாலம் நிக்கல, இல்லை அடிச்சுட்டு போயிடுச்சு. tamilnadu பாத்தீங்கன்னா இப்ப பீகார் போன்று மாறிட்டு வருதுன்னு நினைக்கிறேன். பீகார்ல தான் திடீர்னு ஒண்ணுமே காணாம போயிடுது, அந்த நிலைக்கு வந்துருச்சு. ஏன்னா எல்லாம் லஞ்சம் தான், காசு தான், தரமில்லாத இதெல்லாம் கட்டிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு வந்து நிச்சயமாக இவர்கள் பதில் சொல்லி ஆகணும். வேற ஏதாவது இருக்கா?
தனியாக ஒரு
<laughs>